Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து மார்னிங் டிஃபனுக்கு பெசரட் தோசை தான் பண்ண போகிறோம். இந்த பெசரட் தோசைக்கு என்ன பண்ணணும்னா, நான் பாருங்கள் ஒரு கப்பு பாசிப்பயிறு அதே ஊற வச்சு முளைக்க வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு கப்பு ஈக்குவல் குவா ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டி இருக்கணும். அதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி நல்லா ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் இதை வந்து ஆல்ரெடி வந்து நேத்திக்கே இதை ஊற வச்சு முளை கட்டிட்டேன். நீங்கள் முளை கட்டாமையே பண்ணலாம். ஆனால் முளை கட்டின பயிர் நல்லதுன்றதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். நார்மலாக நீங்கள் பாசிப்பருப்பு ரெண்டு பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் ஆறு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறணும். இந்த மெ இதில் வந்து நம்ம பச்சரிசிக்கும் அந்த முளை கட்டின பயிருக்கும் கூட போட்டு அரைக்கிறதுக்கு நான் பாருங்கள் ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். சும்மா ஒரு அரை துண்டு பூண்டு, பூண்டு நல்லது, இல்லைன்னா இது ஆப்ஷனல் தான். ஆனால் இஞ்சி வந்து கண்டிப்பாக போடணும். ரெண்டு பச்சை மிளகா போடணும். போட்டு ரெண்டையும் நல்லா மிக்சியில் போட்டு நம்ம எப்பயுமே தோசை மாவு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். அரைச்சி எடுத்துட்டு ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்கள் இப்போ நான் அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள் நல்லா இந்த இப்படி தோசை மாவு பாகு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சியில் இந்த மாவு இருக்கணும். இதை நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் இது கருவேப்பிலை கூட நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி போட்டுட்டு நம்ம வந்து தோசை பண்ணணும். இப்போ கருவேப்பிலை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லித்தழையும் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம போடலாம். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச அந்த மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இதை நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம தோசைக்கல் ஆன் பண்ணி இப்போ பெசரட் தோசையை சுடலாம். நம்ம இது வந்து சட்டி காயறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மல்லி சட்னியோ இல்லைன்னா புதினா சட்னியோ நீங்கள் பண்ணிக்கலாம். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சலாம். பற்ற வச்சாச்சு. எண்ணெய் காயட்டும். இந்த பெசரட் தோசைன்றது வந்து பாசி பயிர் வந்து ரொம்ப உடலுக்கு நல்லதுங்க. நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் உள்ள அது என்ன சொல்லுவாங்க, அந்த பருக்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாம் நல்லா போயிடும். அப்புறம் பேசிக்காகவே நீங்கள் இந்த பாசிப்பயிறு வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தோ கல் காஞ்சி காஞ்சிருச்சு, தோசையை சுட்டலாம். அந்த இஞ்சி, பூண்டு, மல்லி, கருவேப்பிலை அந்த எல்லாம் சேர்ந்து அந்த வாசனையே நக்குன்னு தூக்கலாக இருக்குதுங்க. வேகட்டும். நான் மல்லி சட்னி வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் புதினா சட்னி, மல்லி சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சட்னி எல்லா சட்னியுமே வந்து இந்த பெசரட் தோசைக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
தோசை வேகட்டும், அதுங்களே நம்ம சட்னிக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலாம். மல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சென்னையில் வந்து காலையிலேயே நல்லா ட்ரிஸ்லிங், நல்லா குற்றாலம் கொடைக்கானல் மாதிரி நல்ல சீசன் மழை மாதிரி இருக்குது. அந்த மழைக்கும் இந்த புதினா சட்னிக்கும் பெசரட் தோசைக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போயே வாயில் எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. தோசையை பரட்டி போட்டுடலாம். போட்டு இப்போ தோசை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள், அதனுடைய கலர் காம்பினேஷன், அதில் பச்சை மிளகா, அப்புறம் அந்த கருவேப்பிலை, மல்லித்தழை, இல்லை சூப்பராக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. தோசை ஒரு தோசையை சுட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்தது வார்த்து இன்னொரு தோசை வார்க்கலாம். அடுத்த தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு. நெய் விட்டுக்கலாம். நீங்கள் நெய் விடலாம், இல்லைன்னா எண்ணெய், அது வந்து உங்கள் இஷ்டம்தான். சும்மா லைட்டாக நம்ம மழை தானே, நல்லா நெய் விட்டு நல்லா சுட சுட முருக சுட்டு சாப்பிடுவோமே. இப்போ என்ன காசா பணமா? சரி, இது சுடட்டும். இப்போ நம்ம இந்த வந்து மல்லி சட்னியை விட்டு நம்ம முதல்ல ஒரு டேஸ்ட்டை பார்த்துருவோம். நம்மளுக்கு இல்லைன்னா இருப்பு கொள்ளாதே. போடு பாருங்கள் மக்களே, இந்த பெசரட் தோசைக்கும் இந்த மல்லி சட்னிக்கும். இந்தாங்க, சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முதல்ல ஹஸ்பண்ட் தான் கொடுக்கணும், அவர் தானே டெஸ்ட் மேக்கர். பார்க்கலாம், நம்ம நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குதுங்க. அப்பா, போய் நல்லா வெளியில் போய் கார் செட்டில் உட்காந்து நல்லா பெசரட் தோசையும் மல்லி சட்னியும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். என்ன மக்களே, இந்த பெசரட் தோசை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டிசைன் பாருங்கள், எல் ஓ மேலே ஒரு எல் தெரியுதா, ஓ தெரியுதா? பாருங்கள், அன்போடு நம்ம சுட்டோம்னா எல்லா டிசைனும் எல்லா லெட்டர்ஸ் தான் வரும் இல்லையா? சூப்பராக இருக்குது. இருங்க, இதே பரட்டி போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பெசரட் தோசை ரெடி. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதனால் நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த பாசி பயிறு தோசை செய்யுங்க. ஆனால் ஸ்ப்ரவுட்டட் பாசி பயிர் வந்து இன்னும் ரொம்ப உடலுக்கு நல்லது. ஏன்னா இது வெயிட் லாஸுக்கு நல்லது. அப்புறம் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இதில் ரொம்ப இருக்குது. பர்டிகுலராக லேடிஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம தானே மூஞ்சி பளபளன்னு இருக்கணும்னு பார்ப்போம், ஹெல்த்தியாக இருக்கணும்னு பார்ப்போம். நாம் ஹெல்த்தியாக இருந்தால் தானேங்க நம்ம வீட்டில் உள்ள நம்ம குடும்பத்தாரை வந்து நல்லா ஹெல்த்தாக வச்சுக்க முடியும். அதனால் உமன்ஸ், நீங்கள் இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். சட்னி பாருங்கள், சட்னி வாவான்னுது, தோசை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லுது. எனக்கு பொறுமையே இல்லை. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சத்தான உணவை சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. மைண்டு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம உடலில் உள்ள அந்த என்ன சொல்லுது செல்ஸ் எல்லாம் நல்லா உங்களுக்கு உயிர்ப்பிக்கப்படும், உங்களை ஹெல்த்தியாக வச்சுருக்கோம். Okay friends, be happy and be healthy. Bye. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Take care. Bye. Wow.